ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வீட்டில் எப்படி ஈஸியாக கோவிலில் கொடுக்குற மாதிரி பஞ்சாமிர்தம் டேஸ்ட்டாக செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் கூடிய பொருட்களை வச்சு சூப்பராக பஞ்சாமிர்தம் செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பஞ்சாமிர்தம் செய்யறதுக்கு முக்கியமான பொருள் என்னென்னா வாழைப்பழங்க. பூ வாழைப்பழமாக இருந்தால் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி தேன் வாழைப்பழத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். வாழைப்பழம் என்னடா இந்த கலரில் இருக்குதுன்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச வாழைப்பழங்க. பழம் 2-3 சீப்பாட்டம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு 2-3 நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேங்க, பஞ்சாமிர்தம் செய்யலான்னு சொல்லிட்டு. தோல் கலர் தாங்க ரொம்ப கருப்பு கலராக இருக்குது. உள்ள பழம் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. நல்லா பழுத்த பழமாக இருந்தால் தாங்க பஞ்சாமிர்தம் செய்கிறதுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். 2 சீப்பு பழத்தைங்க தோல் நீக்கிட்டு இது மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. பழத்தை வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாத நல்லா சூப்பராக பிசைஞ்சுக்கலாங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கட்டம் தேன் வந்து சேர்த்துக்கலாங்க. தேன் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. தேனும் அந்த வாழைப்பழமும் சேர்ந்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா பிசையும் போது அந்த தேனோட ஃப்ளேவர் வந்து அந்த வாழைப்பழத்தில் ஃபுல்லாக இறங்கிருங்க. சின்ன பாக்கெட்டில் ஒரு 2 பாக்கெட்டு உலர் திராட்சை வந்து எடுத்துருக்கேங்க. இது வந்து ஒரு 40 உலர் திராட்சை காட்ட இருக்குங்க. நல்லா இஞ்சி பூண்டு தட்டு கல்லை வச்சு நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தத்தில் சேர்த்து பிசைகிறப்ப தேனோட எசன்ஸ் எல்லாம் இந்த உலர் திராட்சையில் இறங்கி டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. திராட்சையை சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. பெரிய தேங்காய் இருந்தால் அரை தேங்காய் மட்டும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. 1/4 கிலோ பாக்கெட்டில் இந்த பேரிச்சம்பழம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து நான் ஒரு பாக்கெட் பேரிச்சம்பழத்தை எடுத்து உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டுங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது பஞ்சாமிர்தம் கோவிலில் கொடுக்குற மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அந்த வாசனை வந்து இந்த பஞ்சாமிர்தத்துக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்குங்க. நம்ம சேர்த்த எல்லா பொருளையும் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. கையை வந்து தண்ணியில் நினச்சிட்டு ஈர கையில் வந்து செய்யாதீங்க, சீக்கிரம் வந்து கெட்டு போயிருங்க. கையை வச்சு நாம்பி நாம்பி இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம நாம்பும் போதே தெரியுங்க எந்த அளவுக்கு வாழைப்பழம் வந்து நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தாங்க இருக்குது, அதனால நல்லா தட்டிட்டு அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் டைமண்ட் ஷேப்பில் இந்த கல்குண்டு இருக்கும் இல்லைங்களா, அது உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்து செய்யும் போதுங்க வாயில் கடிபடும் போது டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. பழனியில் வாங்குகிற பஞ்சாமிர்த டேஸ்ட் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சர்க்கரை வேணுமோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை தாங்க சேர்க்கணும், அது தாங்க டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும், கலரும் நல்லா கொடுக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கோவிலில் கொடுக்குற மாதிரி பஞ்சாமிர்தம் வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 1 வீக்னாலும் கெட்டு போகாத சூப்பராக இருக்குங்க.